அன்பர்களே, நீங்கள் பார்க்குறது ஒரு மாதிரி ஜாதக கட்டம். அதில் ஒருத்தர் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா அவர் ரிஷப ராசியை சார்ந்தவர். ரிஷபம் ராசி, அதில் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்து பிறந்திருந்தா அவர் ரிஷப ராசியை சார்ந்தவர். அப்படி ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு எப்படிப்பட்ட பண்புகள் இருக்கும்? அவருக்கு படைப்பாற்றல் திறன் உண்டு. புதிது புதிதாக விஷயங்களை, பொருள்களை கண்டுபிடிக்கக்கூடிய, படைக்கக்கூடிய படைப்பாற்றல் திறன் அவருக்கு உண்டு. கலை நாட்டம் உண்டு அவருக்கு. நடனம், இசை, நாடகம் இது போன்ற கலை இசை ஆகிய கலை விஷயங்களிலே கலை நுணுக்கம் கொண்டவராக, அந்த கலையிலே நாட்டம் கொண்டவராக இருப்பார். அது மாதிரி அவருக்கு வசீகரம் உண்டு, அழகான தோற்றம் உண்டு, அவருக்கு முக கவர்ச்சி உண்டு, அழகான எல்லோரையும் கவர்ந்து இருக்கக்கூடிய முக கவர்ச்சி அவருக்கு உண்டு. அவருக்கு வாழ்க்கையிலே ஒரு லட்சியம் உண்டு, ஒரு லட்சியவாதியாக இருப்பார் அவர். தான் பெற்ற கொள்கையிலே, தான் கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருப்பார். தளர மாட்டார், விட்டு கொடுக்க மாட்டார். அவர்கிட்ட ஒரு உறுதிப்பாடு மனப்பான்மை உண்டு. பிறர் செய்யக்கூடிய ஒரு தொழிலை, ஒரு வேலையை ஊக்குவிக்கக்கூடிய, ஊட்டமளிக்கக்கூடிய இயல்பு அவருக்கு உண்டு. வசதியாக வாழணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் அவருக்கு உண்டு. அவர்கிட்ட புத்திசாலித்தனம் உண்டு. மேலும் அவருக்கு ஞானம்ங்கிறது உண்டு. ஆன்மீக உணர்வு கொண்ட அறிவு, ஞானம் உண்டு அவருக்கு. இப்படியாக ரிஷபம் ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பண்புங்கிறத இந்த பட்டியலை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.